வணக்கம். கரும்புக்கு இனிப்பு எவனால் வந்ததோ அவனால் தான் வேம்புக்கும் கசப்பும் வந்தது. இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துவதற்கு காரணம், COPYRIGHTS உரிமையை பற்றி விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? இசை பெரிதா மொழி பெரிதா, அந்த காரணத்துக்காக தான். விவசாயிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். என்ன வழக்கு என்றால், நாட்டு மக்கள் உயிர் வாழும் வரை எங்களுக்கு ஒரு தொகை வழங்க வேண்டும், நாங்கள் விளைவிக்கும் பொருட்களை சாப்பிட்டுத்தான் இவர்கள் உயிர் வாழ்கிறார்கள் அப்படி என்று. இப்படி ஒரு கனவு கண்டேன், நியாயமாகத்தான் பட்டது. அதாவது ஒருவன் மிகவும் சிரமப்பட்டு ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி புதுமனை புகுவிழா போகும் தருணத்தில் ஒரு வக்கீல் நோட்டீஸ் வருகிறது. அனுப்பியது யார் என்று பார்த்தால் கொத்தனாரும் மேஸ்திரியும் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த வீட்டை நாங்கள் தான் கட்டினோம், இந்த வீடு எங்களுக்கு தான் சொந்தம், நீங்கள் குடி போவதற்கு உரிமை இல்லை அப்படி என்று. இப்படிப்பட்டதாகத்தான் இருக்கிறது அந்த COPYRIGHTS என்றும் அந்த உரிமையை சிந்தித்து பாருங்கள். முழுதும் விரிவாக பேசுவதற்கு மீண்டும் ஒரு பதிவில் பதிவிடுகிறேன். நன்றி.